ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித்து புகழ் நவீன். ஸோ சற்று முன் வந்த தகவலின் அடிப்படையில் ரேஷன் கடை வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா 8/11/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. விற்பனையாளர் கட்டிட பணிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதோடைய டீடைல்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே கொண்டே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நண்பர்களே, ரேஷன் கடையில இருந்து அதுல சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய அப்டேட்டுக்கான நோட்டிபிகேஷன் தான் இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கீங்க. சோ டைரக்டா வந்து கூட்டுறவு தான் வந்து கொடுத்திருக்காங்க. 26/9/2024 வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரேஷன் கடையில இருந்து அதுக்கான ஒரு மனு வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் பணியிடங்களுக்கு வந்து பணியாளர்களை தேர்வு செய்யணும். அதே மாதிரி வந்து ப்ரொமோஷனும் வந்து கொடுக்கணும். சோ இந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ அந்த டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 30/9/2024 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி இடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்து கொண்ட அறிவுரைகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. சோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு நியூ அப்டேட் வந்து கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதுல மற்றும் என்ன சொல்றீங்கன்னா பொதுப்பணி நிலைத்தன்மையில் வழங்க வேண்டிய செயலர் மற்றும் உதவி செயலர் பதவி உயர்வுகளை வழங்கிட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கீழுள்ள நிலை பணியிடங்களையும் நிரப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விற்பனையாளர் மற்றும் கட்டண பணியிடங்களை கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் தெரிவு செய்வது தொடர்பாக வழிநாட்டு நெறிமுறைகள் இணைப்பில் கண்டுள்ளபடி தொடர்பு படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த டேட்ல என்னென்னலாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ப்ரொமோஷன் ஃபர்ஸ்ட் இதுதான் அப்டேட். இது வந்து பாத்தீங்கன்னா 7/10/2024 அன்னைக்கு அறிவிப்புகள் வரணும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த டார்கெட் டேட் கம்ப்ளீஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த வேகன்சிஸ் லிஸ்ட், அபிஷியல் நோட்டிபிகேஷன் இதுக்கான கமிட்டி மீட்டிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா 8/10/2024 நடக்க போறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டிபிகேஷன், ஷார்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல எப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னா 9/10/2024 வர்றதுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 7/11/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க வந்து
அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷனா இருக்கட்டும், அந்த இன்டர்வியூ டேட், அந்த ப்ராசஸிங் டீடைல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 8/11/2024 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா 25/11 இருந்து 9/12/2024க்குள்ள நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபைனல் செலக்ட் ஆனவங்களுடைய லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் வந்து பாத்தீங்கன்னா 24/12/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஒன்ஸ் இதை ரிலீஸ் பண்ண உடனேயே 27/12/2024 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பணியில் அமர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன், இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரியாக இன்னிலிருந்து 11 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு அபிஷியல் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா 30/9/2000, அதாவது நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த மனுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதன் அடிப்படையில படுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9/10/2024 அன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்குது. அப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா 38 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4500 பிளஸ் காலி பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் லிஸ்ட், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதோட நோட்டிபிகேஷன், அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். சோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த டீடைல்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் எப்ப ரேஷன் கடை நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நிறையவே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.